மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகும் ஒரு அதிசய மூலிகை. இம்மூலிகை பல பேர் பல விதம் சொல்லியிருந்தாலும் இன்று இது ஒரு கண்கூடாக நம்ம ஒரு நோயை குணப்படுத்தி இருக்குது. ரொம்ப அஞ்சு ஆறு வருஷம் சரியாகாத ஒரு நோயை குணப்படுத்தி இருக்குது. அதனால் அந்த பதிவை, இந்த மருத்துவத்தை பற்றி, இந்த இலையின் ரகசியத்தை பற்றி நம்ம உங்களுக்கு சொல்ல போகிறோம். இதன் பெயர் amman pachcharisi. இந்த மூ மூலிகை வந்து முன்னோர்கள் நம்மளுக்கு வழிகாட்டியது. ஆம் மக்களே, இறைவன் நம்மை படைத்தவுடன் மூலிகையும் படைத்து விட்டான். அத்தனை நோய்க்கும் மூலிகையை படைத்து விட்டான். நாம் தான் அதை மறந்து விட்டோம். ஆம் நண்பர்களே, இன்று இயற்கை உணவு என்பதே மாறிவிட்டது. அத்தனை அத்தனையும் காய்கள், கறிகள், இளநிகள் அனைத்துமே ஹைபிரிட்டுக்கு மாறிவிட்டது. அது மட்டுமல்ல, நாம் சாப்பிடும் உணவு உணவுகளில் டேஸ்ட் வருவதற்கு பல கெமிக்கலையும் கலக்குகிறார்கள். அதாவது அஜந்தா மோட்டா இது போன்ற கெ கெமிக்கலை கலந்து நம்ம சுவை வர வர்றதுக்கு சுவை வர்றதுக்கு அந்த அதை வந்து குழம்புல போட்டு அதை டேஸ்ட்டுக்கு பயன்படுத்துகிறாங்க. அப்படி பயன்படுத்தும் பொழுது நம்ம அதை சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து அல்சர், கேன்சர், பெண்களுக்கு கர்ப்பப்பையில் நீர்க்கட்டிகள் மற்றும் உதிரப்போக்கு, வெள்ளைப்படுதல் உண்டாகின்றன. மற்றும் ஆண்களுக்கு அல்சர், விந்து நீர்த்து போகுதல், வெள்ளைப்படுதல் மற்றும் வாய் துர்நாற்றம் மற்றும் பல நோய்கள் தொற்றுகின்றன. நண்பர்களே வாங்க, இந்த amman pachcharisi மூலிகையின் மருத்துவம். மூலிகையை ஒரு கைப்பிடி பிடி எடுத்து நன்றாக கழுவி அரைத்து பெருநெல்லிக்காய் அளவு தயிரில் கலந்து கால் மண்டலம், அரை மண்டலம், ஒரு மண்டலம் சாப்பிட குழந்தை பெற்ற தாய்க்கு பால் இன்மையை போக்கி நன்றாக பால் சுரக்குதுங்க. கர்ப்பப்பையில் உள்ள கட்டிகளை அகற்றுதுங்க. நாள்பட்ட உதிரப்போக்கை நிறுத்துதுங்க. மற்றும் கர்ப்பப்பையை சுத்தம் செய்யுதுங்க. குழந்தை இல்லாத தம்பதிக்கு குழந்தை உண்டாக்கு குழந்தை உண்டாக்கும் பாக்கியத்தை கொடுக்குதுங்க. வெள்ளை விடுதலை போக்குதுங்க. உடல் சூட்டை தடுக்குதுங்க. அல்சர் குணமாகுதுங்க. அல்சர் புண்ணு மற்றும் வாய் துர்நாற்றம் போக்குதுங்க. உடலுக்கு நல் நல்ல பலத்தை கொடுக்குதுங்க. இந்த இலையை ஒரு கைப்பிடி எடுத்து அரைத்து பாலில் கலந்து ஆண்கள் அரை மண்டலம் சாப்பிட ஆண்மை விருத்தி உண்டாகுதுங்க. இந்த இலையை கிள்ளி அதில் வரும் பாலை நம் முகத்திலும் கழுத்திலும் உள்ள மருக்களுக்கு ஒரு நான்கு ஐந்து நாட்கள் அந்த மருக்கள் இருக்கும் அடிப்பாகத்தில் விட்டு வர நாளடைவில் அந்த மரு வந்து அது அப்படியே உதிர்ந்து போகுதுங்க. இது ஒரு அற்புதமான மூலிகைங்க. இந்த amman pachcharisi இலையை வந்துங்க பறித்து நன்றாக கழுவி அப்படியே சாப்பிடலாங்க. சுவையாக இருக்கும். இது எதுலேயும் கலந்து சாப்பிட தேவையில்லைங்க. அப்படியும் சாப்பிடலாம். நல்லா அரிசி சாப்பிடுவது போல இருக்கும். அப்படி கூட நம்ம நம்ம அரைச்சி அதை இதையும் பண்ணுறதை விட சும்மாவே பறித்து இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இது அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். இதில் அவ்வளோ ஒரு மருத்துவம் நிறைஞ்சிருக்கு நண்பர்களே. இது நான் ஒரு முதலில் சொல்லியிருக்கேன். இதில் எப்போ இது ஒருத்தருக்கு செஞ்சு கொடுத்து இது ஒரு நாள்பட்ட அஞ்சாறு வருஷத்து நோயை குணமாக்கியிருக்குன்னு சொன்னேன். அதை என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்கு ரொம்ப நாளாக வந்து மாதவிடாய் வந்து சரியாக மாதம் மட்டும் போகிறதில்ல. அஞ்சு மாதம் ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு கூட போகாத இருந்து பெரிய தொந்தரவு பண்ணிகிட்டு இருந்துச்சு. இவ இவங்களும் பெரு நிறையா டாக்டர் பார்த்தாங்க. இங்கிலீஷ் டாக்டரு, சித்தா டாக்டரு, இன்னும் பல டாக்டரில் சுற்றி பார்த்து இது வந்து நிறுத்தவே முடியல. மாத்திரை சாப்பிட்டா அப்பத்துக்கு மட்டும் அது கேட்குது, மற்றபடிக்கு அது கேட்குறதில்ல. அந்த வகையில் நம்மளுக்கு இது ஒரு வகையில் தெரிய வந்துச்சு. சரி, நீங்கள் இதை சாப்பிடுங்க, சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி நான் அந்த இலையை கொடுத்தேன். அது சொ நான் கொடுக்கல, அவங்களாவும் இந்த இலையை அடையாளம் காட்டினா அவங்களா பொறிச்சு சாப்பிட்டாங்க. வெறும் ஒரு அஞ்சு நாலு தான் சாப்பிட்டாங்க. சும்மா பொறிச்சு தண்ணியில் கழுவிட்டு அப்படியே தின்னாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அப்படியே அந்த உதிர, அதாவது இதில் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இது அதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, அந்த பொண்ணுக்கு அப்படியே உதிரப்போக்கு மாதிரிக்கு க கருப்பாக கட்டி கட்டியாக அந்த மாதிரிக்கெலாம் போய் ரொம்ப நிற்காத அளவுக்குலாம் தினமும் போய் போயிட்டே இருந்திருக்குது. அதுக்கு ரொம்ப தொந்தரவாகி வலிகள், சரியான வலிகள் இருந்து ஒவ்வொரு நாளும் துன்பப்பட்டு வந்தது. அந்த நிலைமையில் வந்து கடைசி முடிவில் இப்படி சொல்லிட்டாங்க. அப்படி அந்த பின் பின்பு நம்ம எல்லாம் சந்திச்சாங்க. நாம் இந்த மருத்துவத்தை சொன்னோம். இதை இப்போ சாப்பிட்டு ஒரு அஞ்சே நாளையில் இது வந்து அவங்களுக்கு சுத்தமாக அந்த வலியை நின்றுச்சு, அந்த உதிரப்போக்கு நின்று இப்போ சுகமாக இருக்காங்க. இப்போ நான் தொடர்ந்து அவங்கள சாப்பிட சொல்லியிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டு மூணு வாரம் ஆச்சுங்க. இது எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இலையில வந்து அவ்வளவு மருத்துவம் நிறைஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம சாதாரணமாக நினச்சிக்க கூடாது நண்பர்களே. இதை வந்து ஒவ்வொரு பதிவும் வந்து நம்ம போடுவது ஒவ்வொரு மூலிகையும் வந்து டாக்டர்னாலேயே குணம் குணப்படுத்த முடியாத இந்த நோயை வந்து அஞ்சு அஞ்சு டு ஆறு வருஷம் இதை வந்து போய் பார்க்காத டாக்டர்களில் பார்த்து சரியாகாத இவ்வளோதான் சொல்லி முடி அவங்களால் முடியாத பட்சத்துக்கு இதை நம்மக்கிட்ட கேட்டு இதை சாப்பிட்ருக்காங்க. இது குணமாயிருக்கு. அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஒவ்வொரு மூலிகையும் அற்புதமாக அற்புதம் செய்யும் மூலிகை. இதை சாதாரணமாக யாரும் நினைச்சிட வேண்டாம் நண்பர்களே.
இது இது போல் இன்னும் ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு நாங்கள் அற்புத மூலிகளை அதனுடைய சக்திகளையும் சொல்ல உள்ளோம். நீங்கள் இதை தவறாமல் ஒவ்வொரு வீடியோக்களையும் பாருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.